முதற்கடவுளாகிய விநாயகரின் அருளால் உங்களுக்கு இன்று நல்ல நாளாக அமையட்டும். ஆறு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தர்ஸ்டே, குரோதி தை மாதம் இருபத்தி நாலாம் தேதி வியாழக்கிழமை பிப்ரவரி. இன்று தை கிருத்திகை. இன்று நவமி. நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது ஐம்பத்து மூணு வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி. திதி இன்று அதிகாலை மூணு இருபது வரை அஷ்டமி, பின்பு நவமி. யோகம் மரண யோகம். சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் சித்திரை சுவாதி. நல்ல நேரம் காலை பன்னெண்டரை டு ஒன்றரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஆறரை டு ஏழரை. ராகு காலம் ஒன்றரை டு மூணு. யமகண்டம் ஆறு டு ஏழரை. குளிகை ஒம்பது டு பத்தரை. சூலம் தெற்கு. இன்றைய ராசி பலன்: மேஷம் தாமதம், ரிஷபம் லாபம், மிதுனம் அச்சம், கடகம் பகை, சிம்மம் வரவு, கன்னி நஷ்டம், துலாம் முயற்சி, விருச்சிகம் யூக்கம், தனுசு நன்மை, மகரம் மேன்மை, கும்பம் சுகம், மீனம் உற்சாகம். நவமி இன்று அதிகாலை மூணு இருபத்தி ஒன்று முதல் நாளை அதிகாலை ஒன்று பதினேழு வரை. பிறந்த நாள் எல்லை காந்தி கான் அப்துல் கஃபார் கான் பிறந்த தினம். நினைவு நாள் மோதிலால் நேரு நினைவு தினம். பொன்மொழி: நீ உன் சிறகை விரிக்கும் வரை நீ எட்டும் உயரம் யார் அறிவார்? அம்மா கவிதை படித்ததில் பிடித்தது. ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொந்து பெற்று பையே என்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைபுறத்தில் ஏந்தி கனகமூளை தந்தாலே அம்மா, உன்னை எப்பிறப்பில் இனி காண்பேனோ? முந்தி தவம் கிடந்து முன்னூறு நாள் சுமந்து அந்திப்பகலாய் சிவனை ஆதரித்து தொந்தி செறிய சுமந்து பெற்ற தாய்க்கோள் மெய்யிலே தீ மூட்டுவேன். பட்டிலும் தொட்டிலும் மார்மேலும் தோள்மேலும் கட்டிலும் வைத்தென்னை காதலித்து முத்த சிறகிலிட்டு காப்பாற்றி சீராட்டிய தாய்க்கோர் மெய்யிலே தீ மூட்டுவேன். நொந்து சுமந்து பெற்று நோகாமல் ஏந்து முலை தந்து வளர்த்தெடுத்து தானாவே அந்திப்பகல் கையிலே கொண்டென்னை காப்பாற்றிய தாய் தனக்கோ மெய்யிலே தீ மூட்டுவேன்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.